வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், SYNTONY SOLAR. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா Sivagangai மாவட்டம் கீழே பல ஊர் நம்ம இந்த சைட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 300 அடி போர், ஒரு 200 230 அடியில் வந்து மோட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். 3 HPயில் 2 இன்ச்சு டெலிவரி. இவங்க வந்து ஷீட்டு போட்டிருந்த ஷெட்டு போட்டிருந்ததுனால அந்த ஷெட்டு மேலே வச்சுட்டோம் நம்ம. ஸோ அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து குறையும் கண்டிப்பாகவே. ஷெட்டு போட்டிருந்தாங்க, ஷெட்டு இருக்குது அப்படின்னா இடமும் மிச்சமாகும்.
என் பேர் மகேஷ்குமார். நான் ஜெயங்கொண்ட நிலை, Sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி வட்டத்துலேருந்து பேசுகிறேன். சிந்தட்டிக் சோலாரை வந்து காண்டாக்ட் பண்ணால் அவங்க வேலை வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் பெஸ்ட்டு ப்ரைஸில் இருந்து எல்லாம் நல்லா இருக்குது. அண்ணன் இந்த மாதிரி யூடியூப் அவங்க சேனலை பார்த்துட்டு எனக்கு சொன்னார். வந்து அதுக்கப்புறம் விசாரித்து அவங்கள்ட்ட பண்ணி கொடுத்தா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைட்டாக. 3 HPயில் 2 inch delivery எடுத்து கொடுத்து நல்லா இல்லை, நல்லா இருக்குது.
3 HP 2.
2 இன்ச்சு டெலிவரி ஃபுல்லாக நல்லா ப்ரெஷராக கிடைக்குது.
சரி.
தேங்க்ஸ்ண்ணா.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரியில் 230 அடியில் 2 இன்ச்சு டெலிவரியில் 3 HPயில் எடுத்து கொடுத்துருக்கோம். பொதுவாக வந்து போரில் பார்த்திங்கன்னா மேல் ஊற்று இருந்துச்சு அப்படின்னா, மேல் ஊற்றுல நல்லா தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நல்லா டெலிவரி கண்டினியூஸாக இருக்கும், ப்ரெஷர் நல்லாயிருக்கும். தண்ணி போரில் வந்து தண்ணி மேலாப்பில் இருந்துச்சுன்னா அதோட அவுட்புட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 200 அடி கீழே இருக்குது தண்ணி, 300 அடி கீழே இருக்குது தண்ணி அப்படின்னா அதில் கண்டிப்பாக ப்ரெஷர் குறையும். ஏன்னா அவ்வளோ ஆழத்துல இருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுனால கண்டிப்பாக ப்ரெஷர் குறையும். தண்ணி போரில் ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த நேரம் ஊற்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதோட பெர்ஃபார்மன்ஸே நல்லா சூப்பராக இருக்கும். அது அதே மாதிரி நீங்கள் கால் பண்ணும்போது உங்களோட போர் டீட்டெயில்ஸ், அதாவது எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு, எத்தனை இன்ச்சு தண்ணி இருக்குது, மேல் ஊற்றா கீழ் ஊற்றா அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயில் எனக்கு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கரெக்டான ரேட்டை சொல்லிடுவேன். தேவைக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ரேட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதிகமான ரேட்டோ இல்லை கம்மியான ரேட்டுன்னு சொல்ல போகிறதில்ல. கரெக்டான ரேட்டு அப்படின்ற கான்செப்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.